இந்த வானம் தற்செயலாகத் தோன்றியதா? மேலே இருந்த தண்ணீர் ஏன் கீழே இருந்த தண்ணீரிலிருந்து பிரிக்கப்பட்டது? அப்போது தேவன் பேசினார், தண்ணீர்களின் மத்தியில் ஒரு ஆகாய விரிவு உண்டாகக் கடவது. அந்த ஆகாய விரிவை வானம் என்று அழைத்தார். குழப்பத்தின் மத்தியிலும் தேவன் ஒழுங்கை உருவாக்குகிறார். ஆரம்பத்தில் எல்லாம் உருவமற்றதாகவும் வெறுமையாகவும் இருந்தபோது அவருடைய வார்த்தை வானத்தை உருவாக்கியது. அது தண்ணீரை பிரிக்கும் ஒரு அழகான பரப்பாக இருந்து வாழ்வு செழிக்க ஒரு இடத்தை உருவாக்கியது. இது ஒரு தற்செயலான நிகழ்வு அல்ல. அது ஒரு வல்லமையும் ஒழுங்குமுடைய சிருஷ்டிகரின் திட்டமிட்ட செயல். ஒரு வார்த்தையினால் பிரபஞ்சத்தில் ஒழுங்கை கொண்டு வந்த, மேகங்களாலும் சூரிய ஒளியாலும் வானத்தை அலங்கரித்த அதே தேவன் நம் வாழ்வில் உள்ள குழப்பங்களையும் காண்கிறார். தேவனாலும் உங்கள் வாழ்விலும் ஒழுங்கை கொண்டு வர முடியுமா? எங்கள் ஆதியாகமத் தொடரில் படைப்பின் ஆரம்பத்தை பற்றி மேலும் அறிந்து கொள்ளுங்கள். 4வது அத்தியாயம் நாளை வெளியாகிறது. படைப்பின் கதையை பின்தொடர லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.